என்னம்மா லட்சுமி அக்கா அடிக்கடி வந்து வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லிகிட்டே இருக்குது. எங்கே போகிறீங்க, என்ன விசேஷம்?
ஒன்றும் இல்லைங்க.
ஆ
அந்த அம்மா இப்போது எனக்கு வயசாகி போச்சு, ஐயனும் இல்லை,
ஆ ஐயன் எப்போவோ போய் சேர்ந்துட்டார். அப்புறம் ஐயனும் இல்லை ஐயனும் இல்லைன்னு ஐயன் இருந்தால் தான் இருப்பார்.
அதான் போய் சேர்ந்து அதுனா அதனால்
இருக்க விட்டா இருந்தால் தான் இருந்திருப்பார்.
நான் ஒருத்தி தான் இருக்கிறேன். நான் இருக்கும்போதே சொத்து எழுதி வச்சிடலாம்,
ஆ யாருக்கு?
பிள்ளைங்களுக்கும் பையனுக்கெல்லாம் சொத்து எழுதி பங்கி கொடுத்துர்லான்னுது.
ஏனாம்மா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கு, இந்த மாதிரி பிடிக்கலையாக்கு?
பிடிக்காம இல்லை, இருந்தாலும் அந்த ஒரு சங்கடம் இருக்குது கொஞ்சம் சொத்து கொடுக்கலைன்னு.
ஆ ஆ ஆ
அதனால் சொத்தெல்லாம் அவங்க பேரில் எழுதி வச்சுட்டா பிரச்சனை யார் யாருக்குன்னு சொல்லியாச்சாம்மா.
ஆ
பையன் பிள்ளைக்கெல்லாம் யார் யாருக்குன்னு எது எதுன்னு எல்லாம் பங்கி சொல்லியாச்சாம்மா.
சரி சரி.
ஆனால் எழுதி வைக்காமல் இருக்குது இன்னி.
ஆ
அதனால் நான் கைப்பட எழுதி வைக்கணும் அப்படிங்குது.
ஆ சரி.
அதனால் உங்கள் அண்ணன் வக்கீல் தானே, போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிடுது.
ஆ ஆ
அப்புறம் நான் என்ன சொல்கிறது?
என்ன சொல்கிறது? உங்கள் அண்ணனே எழுதி வாங்கி சொல்லி விளையாட்டு வர சொல்லு, சட்டி கையில் கொடுத்து.
அப்புறம் நான் நான் சரிம்மா பார்த்து நடங்க.
ம்
இன்றைக்கும் கூட கரூர் பக்கம் ஒரு செய்தி வந்ததெல்லாம், பசங்களை ஒரே பையன், அப்புறம் அத்தனை சொத்தையும் அந்த அம்மா கொடுத்துட்டு இன்றைக்கி ரேஷன் கார்டும் கூட பிடுங்கி வச்சுட்டு ஆதார் அட்டை இதெல்லாமே பிடுங்கி வச்சுட்டாங்களாமா.
ம் ஆ ஆ ம்
நகை நட்டு நாற்பது பவுன் கொடுத்து காடு நாற்பது ஏக்கரா கொடுத்து என்னென்னமோ பண்ணியிருக்காங்க.
ம்
நிறையா சொத்து பூரா ம மகனுக்கு கொடுத்து எல்லாம் மருமக வீட்டுக்கே கொடுத்துட்டாங்களாமா. அந்த மாதிரியெல்லாம் நிகழ்ச்சி நடந்து கடைசியில் அந்த அம்மாவை வீட்டை விட்டு துரத்தி விட்டு அடிக்க அடிக்கிறாங்க, கிணத்துக்குள்ளே தள்ளி விடுறாங்க அப்படின்லாம் சொல்லி விடுறாங்க.
ம்
இந்த மாதிரியெல்லாம் நடந்துருக்குது இன்றைக்கி செய்தியில் பார்த்தீங்களா?
ம்
அப்புறம் இப்படியெல்லாம் இருக்குது. மறுபடி போய் நீங்கள் சொத்து இந்த மாதிரி கொடுக்கோன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நான் கேட்டேன்.
ம் ம் ம்
இல்லை, அது நடக்கிறது தான், எல்லார் வீட்லேயும் அப்படி நடக்காது, நம்ம வீட்டில் அப்படி நடக்காது அப்படிங்குது.
ம் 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 அப்படிங்குது. இந்த அம்மா இப்போ இது மாதிரி சொல்லிக்குது. அப்புறம் பேரன் பேச மாட்டேங்கிறான், பேத்தி பேச மாட்டேங்கிறான், மருமகன் பேச மாட்டேங்கிறான், மகன் பேச மாட்டேங்கிறான்னு சொல்லுதே.
ம்
இப்போ இதை எழுதி கொடுத்துட்டா மட்டும் எப்படி பேசுவாங்களாமா?
எழுதி கொடுத்தா அவங்களுக்கு சந்தோஷமாக்கி வீடு வாசல் கட்டுவாங்க அது அது இடத்துல.
ஆ ஆ
அப்புறம் அது தோட்டங்காடு இருக்குது கொஞ்சம், அதெல்லாம் விற்று அதை செலவு பண்ணுவாங்களோ அப்படிங்குது.
ஆ ஆ இப்போ இந்த மாதிரி செலவு பண்ண முடியாமல் இருக்குது.
இந்த அம்மா தான் வரக்காப்பியும் கூட குடிக்கிறதில்ல. அந்த அளவுக்கு எங்கே ஓசியில் கிடைக்குதோ அங்கே போய் குடிச்சிட்டு சாப்பிட்டு கோயில் கோயிலாக போய் வெள்ளிக்கிழமைன்னு அந்த அந்த நோம்பி அந்த கிழமை இந்த கிழமைன்ட்டு போய் பஸ் ஏறி போய் ஃப்ரீயாக எங்கே சோறு போடுறாங்களோ கோயிலில் அங்கே சாப்பிட்டு வருது.
ம். ஆமாம்,
காசு மிச்சம் பண்ணுது அந்த அளவுக்கு.
மிச்சம் பண்ணிட்டு எவ்வளோ கையில் சேர்த்து வச்சுருக்கு.
அது வாடகை வர்றதெல்லாம் அதுதான் சேர்த்தி வச்சுருக்குதா அதெல்லாம் சொல்லுச்சு.
ஆ எவனா ஒரு ஹிந்திக்காரர்கிட்ட சொல்லி போய் ப விரட்டி எடுத்துகிட்டு போடான்னு சொல்லணும்.
அது எதுக்கு அந்த வம்பெல்லாம்?
இல்லை சொல்லலை.
இப்போ நான் அதைத்தான் சொன்னேன், இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுமா செய்தியில் நிறைய பார்க்குறீங்கல்ல, இன்றைக்கி கூட அந்த மாதிரி வந்ததில்ல.
ம்
அதனால் நீங்கள் பார்த்து சொத்தெல்லாம் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். நீங்கள் இருக்க வரையிலும் உங்கள் உங்கள் இல்லை, உங்களுக்கு கொடுத்தது போக உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் பேரில் இருக்கட்டும்.
இல்லைன்னா ஒரு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு சொத்து பங்கி கொடுத்துருங்க.
ஆ ஆ ஆ ஆ
உங்கள் வீட்டு வருமானம் பத்தாயிரம்னா மாதம் பத்தாயிரம் வருதுல்ல, அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, அதை மட்டும் நீங்கள் கொடுத்துறாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் காசு சேர சேர அந்த அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. பயமும் வந்துருச்சு மாதிரி இருக்குது.
பயம் வந்துருச்சு மெயினாக.
மெயினாக ஒரு பத்து பைசா செலவு பண்ண மாட்டேங்குது, வர காப்பி கூட வச்சு குடிக்க மாட்டேங்குது.
ம். செலவு பண்ணுறதில்ல, காசு நிறையா இருக்குது. ஆமாம்.
அப்போ அப்படித்தான் இருக்கும். அதனால் உங்கள் அண்ணங்கிட்ட போய் ஐ ஐடியா கேட்க போகிறாரு.
சரி, அவங்க வக்கீலாக இருக்கிறாங்களோ, அவங்கள கேட்டால் ஆ.
வக்கீலாக இருக்கிறனால நிறையா வக்கீல் இருக்காங்க அந்த மாதிரி. இன்னும் உங்கள் அண்ணனும் நல்லா செய்வார், நல்ல வேலையெல்லாம். ஆமாம், ஐடியா ஐடியா சார் ஐடியா அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு போகிறாருக்கு.
இல்லையா, ஐடியா கேட்கத்தான் சொல்கிறாங்க. ம். ஆமாம்.
அதெல்லாம் ஐடியா கரெக்டாக கொடுத்துருவாரு. ஐடியா கொடுத்துருவாரு.
சரி, உங்ககிட்ட கேட்டிருக்கலாம், வக்கீல்கிட்ட போகிறத விட உங்களை கேட்டிருக்கலாம்.
ஆ
சரி, நான் வந்தால் சொல்கிறேன், நீ எதுக்கு நீ என்கிட்ட வம்பு கட்டுற?
ஏன் நானே சொல்லிடுறேன், கூப்பிட்டு நாளைக்கு வந்துச்சுன்னா நானே கூப்பிட்டு பேசிடுறேன், கரெக்டாக பேசி விட்டுறேன்.
சரி, நாளைக்கு வரு வருமானம் அந்த அக்கா வந்ததுன்னா நீங்கள் கூப்பிட்டு பேசு.
ஆ ஆ நாளைக்கு போகிறேன். அது போகும்போது தான் ஒரு நூ நொ நொடிக்கு நூறு தடவை அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு நடந்துகிட்டே கிடக்குது. வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
சரி, கூப்பிட்டு பேசிக்கங்க.
சரி, நான் பேசி விட்றேன்.
சரிடா, நீங்கள் கூப்பிட்டு பேசி.
இதுக்கு போய் உங்கள் அண்ணனை பார்க்க போகிறீங்களா? உங்கள் அண்ணனை
சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ போயிட்டு வர்றது.
ஆ சும்மா இருக்க அப்படி போயிட்டு அப்படியே ரங்கநாதன் கோயில், முருகன் கோயில் இப்படி போய் சுற்றிட்டு வாங்க போங்க.
நான் எங்கேயும் போகிறேன், அந்த அம்மா போகிறேன்னு சொன்னாங்க.
ஆ நாளைக்கு.
விடுங்கப்பா.
ம்.